தமிழ் மாதங்கள் பன்னெண்டு. அவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஆம், புரட்டாசி அது பெருமாளுக்குரிய மாதமாகும். திருப்பதி தொட்டு உலகில் உள்ள பெருமாள் ஆலயங்கள் எங்கும் பக்தர்களின் திருவிழா கொண்ட ஏன் பக்தரின் திருவிழா கொண்டாட்டம் என்று சொல்கிறோம் தெரியுமா? திருவிழாவே பெருமாள் தானே. பல வித்தியாசமான பெருமாள் ஆலயங்கள் பற்றி இப்போது நாம் அறிவோம். சிவபெருமானுக்கு முக்கண் முதல்வன் என்ற திருநாமம் உண்டு. ஆனால் பெருமாளுக்கு எங்கே மூன்று கண்கள் உள்ளது தெரியுமா? ஆம், நமது சென்னைக்கு அருகில் உள்ள சிங்கப்பெருமாள் ஆலயத்தில் அருள்புரியும் மூலவர் நரசிம்ம பெருமானுக்கு மூன்று கண்கள் உள்ளது என்பது அதிசயமாகும். திருப்பதியில் பத்மாவதி தாயாருடன் காட்சி தருகிறார். ஆனால் திருக்கண்ணபுரத்தில் நான்கு தேவியருடன் காட்சி தருகிறார். தேவி ஸ்ரீதேவி, பூதேவி, பத்மினி, ஆண்டாள் என நான்கு தேவியருடன் காட்சி தரும் ஒரே திருத்தலம் இதுவாகும். திருச்சி முசிறியில் பெருமாள் ஆலயம். பாற்கடலில் பாம்பனையில் பள்ளி கொண்ட பெருமாள் இங்கே வேதநாயகன் என்ற திருநாமத்துடன் திருக்காட்சி தருகிறார். ஆம், வேதங்கள் நான்கையும் தன் தலையணையாக வைத்து காட்சி தருவது அற்புதமாகும். மூன்றடியில் உலகத்தையே அளந்த உலகளந்த பெருமான் திருக்கோவிலூரில் இலுப்பை மரத்தால் செய்யப்பட்டுள்ளது. அற்புதம். திருநா திருவிக்கிரமன் ஆகும். தாயாருக்கு சன்னதிகளே இல்லாத நான்கு பெருமாள் ஆலயங்கள் எவை தெரியுமா? ஆம், ஒன்று திருமலை, இரண்டு தான்தோன்றிமலை, மூன்று உப்பிலியப்பன் ஆலயம் மற்றும் குணசீலம் ஆலயமாகும். ஆதிசேஷன் மேல் சயனித்து காட்சி தரும் எம்பெருமான் இங்கே ஆலயத்தில் ஆதிசேஷன் குடைபிடிக்க நின்ற கோலத்தில் காட்சி தரும் திருத்தலம் எது தெரியுமா? ஸ்ரீவைகுண்டம். திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஜோதி வடிவமாய் அருள்புரிவார் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. இங்கே பெருமாள் ஜோதி வடிவில் காட்சி தரும் ஆலயம் எங்குள்ளது தெரியுமா? காஞ்சியில் உள்ள புலக்கோழி பெருமாள் ஆலயமாகும். வாமன வடிவில் மூன்றடியில் மண் கேட்டான். இங்கே மூன்றடியில் சந்தன மரத்தில் சங்கு சக்கரதாரியாக அருள்புரிகின்றான். ஆம், கருங்குளத்தில் உள்ள ஆலயத்தில் எம்பெருமான் திருக்காட்சி தருகிறான். பெருமாள் வித்தியாசமாக காட்சி தரும் பல திருத்தலங்களை சென்று வழிபட்டு பெருமாளின் பேரருளை பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.